இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது ப்ளம் கேக்கு, எக்லெஸ் கேக்குங்க. இப்போ கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா, நம்ம நல்லா செய்யலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் தான் 1 கப் மைதா எடுத்துருந்தேன். அதே அளவு 1/4 கப் பால், 1/4 கப் எண்ணெய், 1/4 கப் வெல்லம். சர்க்கரைக்கு பதில் வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். அதே மாதிரி 1/4 கப்பு சர்க்கரை, அப்புறம் பேக்கிங் சோடா, ஆரஞ்சு ஜூஸு, இங்கே பார்த்தீங்கன்னா நட்ஸு. நான் எல்லாமே அளவுகளை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி கலந்துக்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சமாக கருப்பு திராட்சை, நல்ல பெரிய திராட்சை இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் நட்ஸு, கொஞ்சம் மேலே தூவுறதுக்காக மிச்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஆரஞ்சு ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த முழுகிற அளவு ஆரஞ்சு ஜூஸை சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1/4 கப் வெல்லம் எடுத்துருக்கோம். இப்போது அது முழுகிற அளவு இது கேரமலைஸ் பண்ண போகிறோம். முழுகிற அளவு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் வச்சு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணும். இல்லைன்னா தண்ணி ஊற்றாமல் கூட நீங்கள் அப்படியே கேரமலைஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் நேரம் ஆகும், அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாயிடும். இது இப்போ நல்லா கொதித்து விலகி கொஞ்சம் பக்குவத்துக்கு வரட்டும் பார்க்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது கொதித்து வரட்டும். பட்டை ஒரு பட்டை எடுத்துருக்கேங்க, கொஞ்சம் நல்லா நொறுக்கிக்கோங்க, மிக்சியில் அடிப்படாது. ஒரு 4 கிராம்பு, ஏலக்காய், கூட நம்ம 1/4 கப் சர்க்கரை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து, அதாவது நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு சட்னி வச்சுருக்கேன். 1 கப் மைதா தான் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இதில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, வெல்லம், பட்டை, லவங்கம், கிராம்பு, அதாவது கிராம்பு, ஏலக்காய், அதையும் இதில் சேர்த்து சலிச்சுக்கலாம். இப்போது இதோட பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் தாராளமாக 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர்.
அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஜலிச்சுக்கோங்க. திப்பு ஏதாவது இருந்தால் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை ஜலிச்சு வச்சு நான் அடுப்பில் வச்சதை கரைஞ்சி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தேன் கலரில் வரட்டும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். பாருங்க, கேரமலைஸ் ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுங்கள், நான் வெல்லத்தில் வந்து வெல்லமும் சர்க்கரையோ தண்ணி ஊற்றாமல் அப்படியே பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம கலந்துட்டுருக்கிறதுக்குள்ளே ஒரு நல்லா திக்கான அடியில் கனமான பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் உப்பு கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம எக்லெஸ் கேக் தான் பார்க்குறோம். நீங்கள் எக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் 1/4 கப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த கப்பில் தான் நான் எல்லாம் அளந்தேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதுலேயே எல்லாம் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 1/4 கப் பால் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கேரமலைஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஊற்றி கலந்துக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆரஞ்சு ஜூஸில் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. ஆரஞ்சு ஜூஸோடையே சேர்த்துறேன் நான். நல்லா ஆரஞ்சு மணம் கம கமன் வாடை அடிக்குதுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஒரே இதில் அடைச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா பிராண்டடாக மைதா மாவு எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் எடுக்கும்போது இதில் கொஞ்சம் மாவு கொஞ்சம் தனியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கேக் கலவை கொஞ்சம் லைட்டாக மைதா மாவு சேர்த்துக்கோங்க, ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரே டைரக்ஷனை சுற்றிட்டேன் பாருங்கள். இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இப்படி விழணும். இப்போது இது நமக்கு இந்த கலவை ரெடியாக இருக்குது.
இது இருக்கட்டும். பார்த்திங்கன்னா இங்கே டின் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், கேக் டின்னு. இல்லை நீங்கள் கேக் டின் இல்லைன்னா ஒரு டிஃபன் கேரியரில் கூட அகலமான பாத்திரத்தில் கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே பொங்கி வரும், அதனால் கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த அளவு போதும். இப்போது கொஞ்சம் அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச இந்த டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் நட்ஸு. இது வந்து 30 to 40 மினிட்ஸில் உங்களுக்கு வெந்து முடிஞ்சிடும். இது மேலே பொங்கி வரும், அதனால தான் நான் 1/4 கப் விட்டுருக்கேன். பாருங்கள், உப்பு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஸ்டாண்ட் மேலே தான் இந்த டின் வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா கேப் இல்லாமல் மூடினா தான் உங்களுக்கு சீக்கிரம் வேகும். 32 இல்லைன்னா 25 மினிட்ஸில் கூட எடுத்து பாருங்கள். ஏன்னா நான் வந்து அளவு கொஞ்சம் கம்மியாக தானே ஊற்றிருக்கேன். பார்க்கலாம். வெந்து வந்திருக்குங்க. அதை பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஆற வச்சிடலாம். அப்புறம் கேக் ரெடி ஆகிடுது. ப்ளம் கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக் ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் நான் ஒரு குட்டி பானை இருந்தது, க்ளே பாட்டு, அதில் தான் ஊற்றி கொஞ்சம் வேக வச்சேன். இப்போது அதுவும் சூடு ஆறலை, இது முதல்ல ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் சர்க்கரையே போடலை, வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உங்களுக்கு வெல்லம் சேர்த்ததால் இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது எடுக்கணும். ஆனால் இது வந்து சூடாக இருக்குது. அவ்வளோதான். இது வந்து பாட்டிலேருந்து எடுத்தாச்சு. அது கொஞ்சம் நேரத்துக்கு ஆறணும். இது பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக ஸ்பான்ச்சியாக கேக்கு உங்களுக்கு ப்ளம் கேக்கு ரெடி ஆகிடுது. ப்ரௌன் கலர் வேணும்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் நல்லா இந்த மாதிரி சுகர் தான் நான் பண்ணியிருந்தேன். அதாவது வெல்லம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது பாருங்கள். அதனால் இந்த கலர் வந்திருக்கு. ஆனால் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையான ப்ளம் கேக்கு ரெடி ஆகிடுது.